Welcome to our Aanmeega Kalanjiyam channel. Kaisika ஏகாதசியின் சிறப்பு கதையை நேற்று நாம் பார்த்தோம். அதில் நம் பாடுவான் பிரம்ம ராட்சசனிடம் சொன்ன பதினெட்டு விதமான பாவங்களை பற்றி இந்த கதையில் தெரிந்து கொள்ளலாம். நம் பாடுவான் பதினெட்டு விதமான பாவங்களை சொல்லி நான் மீண்டும் வராவிடில் இந்த பாவங்கள் என்னை வந்தடையும் என்று சொன்னான். ஒரு பாவத்தை விட அடுத்த பாவம் கொடியது என்ற வரிசையில் சொல்லி சபதம் இட்டான் நம் பாடுவான். பதினேழாவது சபதம் வரை சற்று மசியாத பிரம்ம ராட்சசன் பதினெட்டாவதாக நம் பாடுவான் செய்த சபதம் மிக கொடிய பாவம் என்று அறிந்து நம் பாடுவானை மலையேறி செல்ல வழிவிட்டது. அப்படி வழிவிட்ட அந்த சபதங்கள் என்னவென்று நாம் இப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். மலையேறி எம்பெருமான் அழகிய நம்பியை தரிசித்து நான் திரும்பி வரவில்லை என்றால், முதலாவதாக சத்தியம் தவறியவர்களுக்கு என்ன தண்டனையோ அந்த தண்டனை எனக்கு கிடைக்கட்டும். இரண்டாவது, பிறன் மனைவியை அடைவதால் ஏற்படும் பாவம் என்னை அடையட்டும். மூன்றாவது, எவன் ஒருவன் சாப்பிடும்போது தன்னுடன் சாப்பிடுகிறவனுக்கு பந்தி வஞ்சனம் செய்கின்றானோ அந்த மாதிரியான பாவம் என்னை அடையட்டும். நான்காவது, எவன் ஒருவன் பிராமணனுக்கு பூமி தானம் செய்துவிட்டு அதை திரும்பவும் அபகரிக்கிறானோ அவன் அடையும் பாவத்தை நான் அடைவேன். ஐந்தாவதாக, எவன் ஒரு பெண்ணை யவன காலத்தில் அவளை அனுபவித்துவிட்டு பின்பு ஏதாவது ஒரு தோஷத்தை சொல்லிவிட்டு அவளை கைவிடுவானாகில் அவன் அடையும் பாவத்தை நான் அடைய கடவேன். ஆறாவது, எவன் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் தன் பத்தினியுடன் சேருகிறானோ அதனால் என்ன பாவம் வருமோ அந்த மாதிரியான பாவம் என்னை வந்தடையட்டும். ஏழாவதாக, எவன் ஒருவன் பிறருடைய அன்னத்தை நன்றாக புசித்துவிட்டு அவனையே தூஷிக்கின்றானோ அவனது பாவம் என்னை அடையட்டும். எட்டாவதாக, எவன் ஒருவன் பெண்ணை திருமணம் செய்து கொடுப்பதாக வாக்களித்துவிட்டு பிறகு ஏதோ சாக்கு போக்கு சொல்லி அவனுக்கு கொடுக்காமல் இருக்கிறானோ அவனது பாவத்தை நான் அடைவேன். ஒன்பதாவதாக, எவன் சஷ்டி, அஷ்டமி, சதுர்தசி அமாவாசை திதிகளில் ஸ்நானம் பண்ணாமல் புசிக்கிறானோ அவனது பாவத்தை நான் அடைவேன். பத்தாவதாக, ஒரு பொருளை தானமாக கொடுப்பதாக கூறி பின்பு மறுக்கிறானோ அந்த பாவத்தை நான் அடையக் கடவேன். பதினொன்னாவதாக, எவன் ஒருவன் நண்பனின் மனைவியை அபகரிக்கின்றானோ அதனால் வரும் பாவத்தை நான் அடையக் கடவேன். பனிரெண்டாவதாக, எவன் ஒருவன் குருவின் பத்தினி அல்லது அரசனின் பத்தினியை அபகரிக்கின்றானோ அதனால் வரும் பாவத்தை அடையக் கடவேன். பதிமூன்றாவதாக, எவன் ஒருவன் இரண்டு பெண்களை மணம் செய்து பின் ஒருத்தியை மட்டும் அலட்சியம் செய்வதால் ஏற்படும் பாவம் என்னை அடையட்டும்.
பதினான்காவதாக, எவன் ஒருவன் கதியற்ற தனது பதிவிரதையான பத்தினியை யௌவன வயதில் வயதான காலத்தில் தனியே விட்டு விடுகின்றானோ அவன் அடையும் பாவம் என்னை சூழட்டும். பதினைந்தாவதாக, தாகத்துடன் தண்ணீர் குடிக்க வரும் பசுவை குடிக்க விடாமல் செய்வதால் வரும் மகா பாவம் என்னை வந்தடையட்டும். எவன் பிரம்மகத்தி தோஷம் செய்கிறானோ, கள்ளை குடிக்கிறானோ, விரதத்திற்கு பங்கம் பண்ணுகிறானோ, இப்படிப்பட்ட மகா பாவிகளின் பாவத்தை அடையக் கடவேன். பதினேழாவதாக, எவன் சர்வ வியாபியாய் எங்கும் நிறைந்திருக்கும் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ வாசுதேவனை ஆராதனை பண்ணாமல் இதர தேவதைகளை உபாசிக்கிறானோ அவனது பாவத்தை அடைவேன். இந்த பதினேழு சபதங்கள் நம் பாடுவான் சொல்லியும் பிரம்மராட்சசன் அசைந்து கொடுக்கவில்லை. ஆனால் பதினெட்டாவதாக சர்வ ஜனங்களையும் காப்பவனும் எல்லார் இதயத்திலும் அந்தர்யாமியாய் இருப்பவனும் எல்லா உயிரினங்களையும் இயக்குபவனும் முப்பத்து முக்கோடி தேவர்களாலும் முனிவர்களாலும் ஆராதிக்கப்படுபவனுமான சர்வேஸ்வரனான அந்த ஸ்ரீமன் நாராயணனையும் மற்றவர்களையும் சமமாக பாவிப்பதால் வரும் பாவம் என்னை அடையட்டும். இந்த பதினெட்டாவது சபதத்தை கேட்டதும் பிரம்ம ராட்சசன் திகைத்து நின்றது. அது மிக கொடிய பாவம் என்று அறிந்து கொண்டது பிரம்ம ராட்சசன். இந்த பதினெட்டு பாவங்களையும் நம் பாடுவான் பிரம்மராட்சசனிடம் சொல்லி அனுமதி பெற்று அழகிய நம்பியை தரிசித்து புண்ணியம் பெற்றான். பின் நம் பாடுவான் நெடுங்காலம் அழகிய நம்பி பெருமாளை போற்றி பாடி காலமுடிவில் திருநாடு அடைந்தான். ஸ்ரீரங்கத்தில் அரங்கனை அன்றாடம் ஆராதித்து வந்த பராசர பட்டர் என்பவர் இந்த புராணத்தை தெளிவாக விளக்கியதை கேட்டு சந்தோஷமடைந்த அரங்கன் பராசர பட்டருக்கு பரமபதத்தை தந்து தன்னுடன் சேர்த்து கொண்டார். ஒவ்வொரு கார்த்திகை மாதம் சுக்லபக்ஷ ஏகாதசி அன்று எல்லா வைஷ்ணவ கோயில்களிலும் இந்த மகாத்மியம் இன்றும் வாசிக்கப்படுகிறது. அப்பேற்பட்ட இந்த கைசிக மகாத்மியத்தை கோயிலுக்கு சென்று பெருமாள் முன்னோ அல்லது வீட்டின் பூஜை அறையிலோ சொல்கிறவர்களும் கேட்கின்றவர்களும் இந்த லோகத்த ஐஸ்வர்யங்கள் அனைத்தையும் அனுபவித்து பின் வைகுந்தத்தையும் அடைவார்கள் என்று பூமி பிராட்டிக்கு வராக பெருமாளே சொன்ன சத்தியம் இந்த மகாத்மியம். நம் பாடுவானும் காலமுடிவில் திருநாடு பெற்றான் என்ற வராகமூர்த்தி மேலும் பூமி தேவியிடம் சொன்னார், எவனொருவன் கார்த்திகை சுக்லபக்ஷ துவாதசி அன்று நம் சன்னதியில் இந்த கைசிக மகாத்மியத்தை வாசிக்கின்றானோ அல்லது செவி மடுக்கிறானோ அவன் நமக்கு பல்லாண்டு பாடிக்கொண்டு ஆத்மானுபவம் பண்ணி கொண்டிருப்பான் என்று பூமி தேவி தாயாரிடம் கைசிக ஏகாதசி மகாத்மியம் பற்றி எடுத்துரைத்தார். பூமி தேவி தாயாரும் பகவான் சொன்னதை கேட்டு ஆனந்தம் அடைந்தார். பாவங்களை அறிவாளிகள் உணர்ந்து விலக வேண்டும் என்பதே இந்த வராக புராணத்தின் உள்ளீடான கைசிக ஏகாதசி மகாத்மியம்.
என்பதனுடைய சாரமாகும். இந்த கைசிக ஏகாதசி என்று எம்பெருமானின் அனைத்து திவ்ய தேசங்களிலும் திருக்கோயில்களிலும் விசேஷமாக நடைபெறும். ஸ்ரீரங்கம் கோவிலில் கைசிக ஏகாதசி நடைபெறும். அன்று முன்னூற்று அறுபத்தைந்து வஸ்திரங்கள் எம்பெருமானுக்கு அன்று இரவு முழுவதும் சாற்றப்படும். இரவு ஒன்பதரை மணி முதல் பதினோரு மணி வரை வஸ்திரங்கள் சாற்றி அரையர் சேவையும் நடைபெறும். ஸ்ரீ பட்டர் சுவாமிகளால் கைசிக புராணம் விடிய விடிய வாசிக்கப்படும். மறுநாள் அதிகாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு கற்பூர படியேற்ற சேவை நடைபெறும். இந்த காண கிடைக்காத காட்சியை ஸ்ரீரங்கம் சென்று நாம் அனைவரும் தரிசிக்கலாம். திருக்குறுங்குடி திவ்ய தேசத்தில் கைசிக ஏகாதசி சேவிக்கப்படுவதுடன் அன்று இரவு நாடகமாகவும் நடிக்கப்படுகிறது. திருக்குறுங்குடியில் வருடந்தோறும் இந்த நம் பாடுவானின் கைசிகப்பன் மற்றும் வராக மூர்த்தி காட்சி கொடுத்தல் போன்றவை மிகச் சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த கைசிக ஏகாதசி மகாத்மியத்தின் மகிமைகளை படிக்கும் அன்பர்கள் அனைவரும் கொடுத்து வைத்தவர்கள். நாம் அனைவரும் பாக்கியசாலிகள். கைசிக ஏகாதசி மற்றும் துவாதசி அன்று எம்பெருமானின் சன்னதியிலோ வீட்டின் பூஜை அறையிலோ வைத்து பக்தியோடு கைசிக புராணத்தை படித்து எம்பெருமானினுடைய கருணையை நாம் பெறலாம். இப்பிறவியில் எல்லா கஷ்டங்களும் நீங்கி மகிழ்ச்சியாகிய சந்தோஷத்தை அனுபவித்து அனைத்து செல்வங்களையும் பெற்று எம்பெருமானின் கருணையையும் பெற்று ஆனந்த வாழ்வு நம் அனைவரும் வாழ அவர் அருள் நம் அனைவரையும் வழிநடத்தும். ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் வராகமூர்த்தியே நமக. இது போல ஆன்மீக கதைகளையும் ஆன்மீக தகவல்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், மகாபெரிவா அருள்வாக்கு, ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.